ராஜா காலத்துல ஏதோ இந்த புறா காலை கட்டினா
ஆமாம், ராஜா காலத்துலலாம் நம்மளாம் பிறந்திருக்கவே மாட்டோம், புரியுதா? நானே பிறக்கல ராஜா காலத்தில், நம்ம சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ என்ன, புறா காலில் கட்டி விடுவாங்க, அதை வச்சு தான் தபால் துறையை கண்டுபிடிச்சாங்க. இது மேக்சின், குழந்தைங்களுக்கான மேக்சின். இன்றைக்கி நிறைய மேக்சின் வருது. அப்போல்லாம் குழந்தைங்களுக்கு எந்த வித மேக்சினும் கிடையாது. உங்களுக்கு பல வகையான மேக்சின் புத்தகங்கள் வந்து கொண்டு இருக்குது. அதையும் நாங்கள் தான் பட்டுவாடா பண்ணுறோம், டெலிவரி செய்கிறோம்.
புயல் அடிக்கிறப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
புயல் அடிக்கிறப்போ இப்போ எப்படி வேலைக்கு வந்திருக்குமோ அதே மாதிரி புயல் அடித்தாலும் சரி, வெயில் காஞ்சாலும் சரி, எங்கள் சேவை மக்களுக்கு தேவைன்ற மாதிரி எந்த நேரத்திலும் வந்து டெலிவரி பண்ணுவோம்.
நீங்கள் அதை தபாலெல்லாம் அனுப்பும்போது எத்தனை நாட் நாட்களுக்குள்ளே கிடைக்கும்?
வெளிநாட்டுக்குன்னா குறைஞ்சபட்சம் ஒன் வீக், செவன் டேஸ். லோக்கல்னா இன்றைக்கி போட்ட தபால் மறுநாள். சப்போஸ் நம்ம பெங்களூர், கேரளா ஸ்டேட்டுக்கு போகும்போது த்ரீ டேஸ்.
அப்ப பண்டிகை நாட்கள் எல்லாம் என்ன பண்ணுவீங்க?
பண்டிகை நாட்டிலாம் நீங்களாம் ஜாலியாக இருக்கும்போது நாங்கள் ஜாலியாக இருக்க மாட்டோமா? அதனால் அன்றைக்கி விடுமுறை.
ஓ.